எது நடக்கக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்து விட்டது என்று சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். அதாவது
My friends, we have done it.
Zohran Mamdani என்கிற நபர் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய நகர மேயராக, நியூயார்க் நகர மேயராக போட்டியிடுகிற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறார். நெதன்யாகு அமெரிக்காவுக்கு வருகிறார், நியூயார்க்குக்கே வர்றாரு, உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கும்போது அவர் அதுக்கு என்ன பதில் சொன்னார்னா, நியூயார்க்கினுடைய மேயராக நான் இருந்தேன் என்று சொன்னால் நிச்சயமாக சர்வதேச நீதிமன்றத்தினுடைய பிடியாணை பிரகாரம் அவரை கைது செய்வேன் என்று சொல்லியிருந்தார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான விவகாரம் தொடர்பாக இந்த வீடியோவிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்ன முக்கியமான விவகாரம் என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஊடகங்களாக இருந்தாலும் பல சர்வதேச ஊடகங்களாக இருந்தாலும் ஒரு தனிநபர் மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக, ஒரு வைரலாக மாறி இருக்கிறார். அவர் யாருன்னு சொன்னா ஜஹ்ரான் மம்தானி என்கிற நபர். குறிப்பாக நமக்கு தெரியும், கடந்த ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பதாக இலங்கையினுடைய முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க திடீர்னு ட்ரெண்டிங்க்கு வந்தார். அதுக்கு காரணம் என்ன, அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் மஹதி ஹசனோடு அவர் செய்திருந்த ஒரு உரையாடல். அதுல ரணில் விக்ரமசிங்கே மஹதி ஹசன் வச்சு செஞ்சிட்டாருங்கிறதுனால அது ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு விவகாரமாக மாறி இருந்த நிலையில இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஜஹ்ரான் மம்தானி கூட மஹதி ஹசனை மிக லாவகமாக அழகாக எதிர்கொண்டவர் என்பதும், மஹதி ஹசன் வழியாக அவருக்கு ஃபேமஸ் தேவையில்லை, அதாவது டவுன் ஃபேமஸ் தேவையில்லைங்கிற அளவுக்கு மிகச்சிறப்பாக அவருடைய அந்த பேட்டியை அவர் எதிர்கொண்டிருந்தார். சரி, யார் இந்த ஜஹ்ரான் மம்தானி என்று பார்த்தீங்கன்னா, முதலாவதாக அவர் ஒரு தெற்காசிய இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர். அவருடைய தகப்பனார் உகாண்டாவை சேர்ந்தவர். அங்கிருந்து அவங்க அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தாங்க. தகப்பனார் ஒரு கம்யூனிச சிந்தனை கொண்டவர் என்பதால அதே சிந்தனை தாக்கத்தோடு அவர் வளர்க்கப்பட்டிருந்தார். ஆனால் அவருடைய மார்க்க பின்னணி என்று எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் ஒரு இஸ்லாமியராக இருந்த காரணத்தினால் அவருடைய பெயரும் ஜஹ்ரான் மம்தானி என்று வைக்கப்பட்டிருப்பதை நீங்க பார்க்கலாம். அவருடைய தாயார் ஒரு திரைப்பட இயக்குனர். இவர்களுடைய குடும்ப பின்னணி ஒன்றும் இஸ்லாமியர்கள் 100% முஸ்லீம்கள், இஸ்லாத்தை வாழ வைக்கிறவர்கள் என்பதற்காக எல்லாம் நாம் பேச வரல. அப்படியான ஒரு பின்னணியும் அவங்கள்ட்ட இல்லை. ஆனாலும் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய நகர மேயராக, நியூயார்க் நகர மேயராக போட்டியிடுகிற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்கிறார். குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பே களமிறங்கி ரொம்ப அடிமட்டத்துக்கு இறங்கி விமர்சிக்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை மாறி இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான இரண்டு காரணங்கள். அதில் முதன்மை காரணம் என்னன்னு சொன்னா, அவர் ஒரு இஸ்லாமியர் பிளஸ் ஒரு கம்யூனிச சிந்தனை கொண்டவராக இருக்கிறார். எனவே இந்த காரணத்தை வைத்து டொனால்ட் ட்ரம்ப் அவரை ஓவராக கார்னர் பண்ணக்கூடிய காட்சிகளை நம்ம காண முடிகிறது. இரண்டாவது காரணமாக நீங்க என்ன பார்க்கலாம்னா, இந்த ஜஹ்ரான் மம்தானி மிக வெளிப்படையாக பாலஸ்தீனத்தை, காசாவை ஆதரிக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா திடீரென்று அவர் ட்ரெண்டிங்க்கு வந்ததற்கான ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. அவருக்கு எதிர்த்தரப்புல இருந்தவர் அந்த நகரத்துல நியூயார்க்ல மிக பிரபலமான, அவருடைய தகப்பனாரும் ஒரு பழைய அரசியல்வாதி என்கிற வகையில மக்களுக்கு மத்தியில் ரொம்ப பாப்புலரான ஒருவரோடு தான் இவருடைய போட்டி அமைந்திருந்தது. அமெரிக்காவில் முதல்ல உள்கட்சி தேர்தல் நடக்கும். உள்கட்சி தேர்தலில் அவங்க ஜெயிச்சிடணும், அதுக்கு பிறகுதான் அடுத்த தேர்தலுக்கு வருவாங்க. உண்மையான மேயர் தேர்தல் என்பது நவம்பர் மாதம் தான் நடைபெற இருக்கிறது. ஆனா மேயர் தேர்தலில் கண்டிடேட்டாக ஆகிறதுக்கு, போட்டியாளராக ஆகிறதுக்கான தேர்தலில் அவர்தான் தற்போது ஜனநாயக கட்சி சார்பாக வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். குடியரசுக் கட்சி சார்பாக வேறு ஒருவர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில ஜனநாயக கட்சி சார்பாக தேர்வாகி இருக்கக்கூடிய ஜஹரான் மம்தானியை பொறுத்தவரையில அவருக்கு இளைஞர்களுக்கு மத்தியில பாரிய செல்வாக்கு உருவாகி இருக்கு. இதுவரைக்கும் 43% மேல அவர்தான் முன்னணியில் நிற்கிறார் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வெளிப்படையாகவே காசாவை ஆதரிக்கிறார், பாலஸ்தீன விடுதலையை பற்றி பேசுகிறார், பாலஸ்தீன மக்களுக்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பேசி வந்தவர். அண்மையில நமக்கு தெரியும், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டால இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அவருடைய அன்றைய பாதுகாப்பு அமைச்சருக்கும் சேர்த்து சர்வதேச நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது, அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த அரெஸ்ட் வாரண்ட்டுக்கு பிறகு அவருக்கு வேறு நாடுகளுக்கு பயணிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அவங்களை ஆதரிக்கக்கூடிய நாடுகளுக்கு மட்டும்தான் அவரால் பயணிக்க முடியும். ஐரோப்பிய நாடுகளுக்கு போகிற போது கூட தன்னை கைது செய்து விடுவார்களோ என்று நினைக்கக்கூடிய நாடுகளுக்கு அவர் பயணிப்பதில்லை என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நிலையில அவர் அமெரிக்காவுக்கு பயணிக்கும் போது இதே மம்தானி அவர்களிடத்துல ஊடகங்கள் ஒரு கேள்வியை எழுப்பியது. தற்போது நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு வருகிறார், நியூயார்க்குக்கே வர்றாரு, உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கும் போது அவர் அதுக்கு என்ன பதில் சொன்னார்னா, நியூயார்க்கினுடைய மேயராக நான் இருந்தேன் என்று சொன்னால் நிச்சயமாக சர்வதேச நீதிமன்றத்தினுடைய பிடியாணை பிரகாரம் அவரை கைது செய்வேன் என்று சொல்லியிருந்தார். அமெரிக்கா சர்வதேச நீதிமன்ற விதிகளுக்கு கண்ட்ரோலான ஒரு நாடு கிடையாது. அவங்க ரோம் சட்டத்துக்கு அடிபணிகிறோம் என்று எந்த இடத்திலையும் இணக்கம் தெரிவித்தவர்கள் கிடையாது. ஆனாலும் ஜஹரான் மம்தானி என்ன சொன்னார்னு சொன்னா, நியூயார்க்குக்கு அவர் வந்தார்னா நான் மேயராக இருந்தால் அந்த காரணம் ஒன்று போதும், அவரை நான் கைது செய்வேன் என்று சொல்லியிருந்தாரு. அதோட தான் அவர் ட்ரெண்டிங்க்கு வந்தாரு. அதுக்கு பிறகுதான் அவரை பல ஊடகங்களும் திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. இப்பொழுது அவர் தெளிவாக ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக மாறியிருக்கிறார். நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. உச்சகட்ட செல்வாக்கோடு அவருடைய பிரச்சாரங்கள் தொடர்ந்து வருகிறது. இப்படியான ஒரு சூழல்ல தான் டொனால்ட் ட்ரம்பே களமிறங்கி அவர் மீதான வன்மத்தை கக்கி இருக்கிறார். அப்படி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எது நடக்கக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்து விட்டது என்று சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். அதாவது ஒரு இஸ்லாமிய பின்னணி கொண்ட ஒரு கம்யூனிச சிந்தனை கொண்ட இந்த ஜஹரான் மம்தானி போட்டிக்கு வந்துடக்கூடாதுன்னு நாங்க நினைச்சோம், அவர் தற்போது போட்டிக்கு வந்துட்டார். ஏன்னா ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர் வீக்காக போய்த்தான் இப்ப இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக தேர்வு செய்யப்பட்டாருங்கிறது நமக்கு தெரியும். கடந்த தேர்தலில், ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடன் அதிபர் தேர்தலுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்தாரு. இடையில் அவருக்கு உடம்பு முடியலை என்கிற சூழ்நிலையில கமலா ஹாரிஸ் களத்துக்கு வந்தாங்க. கமலா ஹாரிஸும் தோத்து போயிட்டாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த காசாவினுடைய விவகாரம் ரொம்ப சிக்கலான ஒரு பிரச்சாரமாக அமெரிக்காவிலேயே மாறியிருந்த நேரத்தில் தான் இப்பொழுது குடியரசுக் கட்சி சார்பான அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிற நேரத்தில் ஜனநாயக கட்சி சார்பாக ஜஹ்ரான் மம்தானி களத்துக்கு வந்திருக்கிறார். எனவேதான் எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது தற்போது நடந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஜனநாயக கட்சி எல்லை மீறிவிட்டது, 100% கம்யூனிஸ்ட் கிறுக்கனாக இருக்கக்கூடிய ஜஹ்ரான் மம்தானிய தற்போது அவர்கள் வேட்பாளராக அறிவித்து எல்லை மீறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் எல்லாருக்கும் அவன் கிறுக்கன் இவன் பைத்தியக்காரன் சொல்லுவார். ஆனால் உலகத்துக்கே தெரியும் இந்த ஸ்டேஜில் யார் இருக்கிறான்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் அவர் செய்யக்கூடிய அட்டகாசங்கள் அட்டூழியங்கள் என்னங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஒரு சாதாரணமாக ஒரு வயது 70+ வயது உள்ள ஒருவர், அமெரிக்காவினுடைய அதிபர், ஒரு இளைஞனை பார்த்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, கம்யூனிஸ்ட் கிறுக்கன் அப்படிங்கிறாரு. முன்பெல்லாம் தீவிர கம்யூனிஸ்ட தேர்தலில் களமிறக்கினாங்க, தற்போது தீவிரவாத கம்யூனிஸ்ட தேர்தலில் களமிறக்கி இருக்கிறாங்கன்னு உடனே கையில் எடுக்கிறதா தானே. ஒரு இஸ்லாமிய பேர் இருந்தால் அல்லது ஒரு கம்யூனிசவாதியாக இருந்தால் அவங்க வாதி, இவங்கெல்லாம் பயங்கரவாதி, நாமெல்லாம் ரொம்ப நல்லவங்க என்கிற பிரச்சாரத்தை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் என்கிறது தெரிகிறது. மம்தானியை நீங்க பாருங்க, அவரை பார்த்தோம்னு சொன்னா பார்க்கறதுக்கே பயங்கரமான ஒரு ஆளா இருக்கிறாரு, அவரை நான் பார்க்கறதுக்கு அழகாவா இருக்கு, அவரோட குரல் எல்லாம் கரகரப்பா இருக்குது அப்படிங்கிறாரு. என்ன மம்தானி வந்து பாட்டா படிக்க போறாரு, தேர்தலில் தானே நிக்க போறாரு, குரல் எப்படி இருந்தா என்ன, அவர் என்ன உலக அழகன் போட்டிக்கா வர்றாரு, தேர்தலுக்கு தானே வர்றாரு, அவர் அழகா இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன. தனி மனித வெறுப்பும் தனி மனித பர்சனல் அட்டாக்கும் அவருடைய உருவக கேலியும் செய்கிற அளவுக்கு அமெரிக்க அதிபர் தரம் தாழ்ந்து போயிருக்கிறார் என்பதை இந்த ஜஹ்ரான் மம்தானி அவர்களுடைய விவகாரத்தில் பார்க்க முடியும். எது எப்படி போனாலும் ஜஹ்ரான் மம்தானி உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறார். நியூயார்க் நகர மக்களுடைய ஆதரவை பெறுகிறார். தான் ஆட்சிக்கு வந்தால் நியூயார்க்கினுடைய நகர மேயராக நவம்பரில் தேர்வானால் இலவச பஸ் வசதி செய்து தருவதாக சொல்கிறார், போக்குவரத்தை எளிமைப்படுத்துவதாக சொல்லியிருக்கிறார், நிறைய வாக்குறுதிகளை சொல்லியிருக்கிறாரு. மக்கள், இளைஞர்கள் குறிப்பாக அவரால் கவரப்படுகிறார்கள் என்கிற செய்திகளை சர்வதேச ஊடகங்களை நம்ம பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் நவம்பர்ல என்ன நடக்க போகிறது என்று. இதே நேரத்தில் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கும்போது நியூயார்க் நகரம் அவர்களுடைய ஆட்சியிலிருந்து கைமீறி விட்டால் என்னவாகும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எனவே ஜஹ்ரான் மம்தானி தேர்தலில் களமிறங்கி இருக்கிறார். அவருடைய மார்க்க பின்னணி அவ்வளவு சூப்பர் என்கிற ஒரு கோணம் நம்மிடத்துல கிடையாது. அவர் பெயரளவு இஸ்லாமியராக இருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவரை பயங்கரவாதி, கம்யூனிசவாதி, அந்தவாதி, இந்தவாதி என்கிற வார்த்தைகளை சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவரை கேவலமாக பேசுவதை மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய பண்பான மனிதர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய பண்பும் பண்பாடும் எப்படிப்பட்டது என்பதை உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. பச்சை கெட்ட வார்த்தையால் ஊடகங்களுக்கு முன்னுக்கு பேசக்கூடிய ஒரு மனிதராக ட்ரம்ப் மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதையும் நம்ம அவதானிக்க முடிகிறது. எனவே நவம்பர் மாத தேர்தலில் ஜஹ்ரான் மம்தானி வெற்றி பெறுவாரா இல்லையா பொறுத்திருந்து பார்ப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய எண்ணங்களையும் புரிந்து கொள்வானாக. ஜஹ்ரான் மம்தானி போல பல பேர் இருக்கிறார்கள் பாலஸ்தீன ஆதரவாளர்கள். அவர்களுடைய குரல்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஓங்கி ஒலிக்கப்பட வேண்டும். ஜஹ்ரான் மம்தானி நியூயார்க்கினுடைய மேயராக வருவது என்பது பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான குரல்களில் மிக முக்கியமான ஒரு குரல் அதிகார பீடத்திற்கு வருகிறது என்று அர்த்தம். எனவே அவர் அந்த அதிகாரத்திற்கு வருவது பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான ஒரு விடுதலைக்கான வழியாக, அதுவும் ஒரு சிறு வழியாக அமைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.